தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இறந்தவர் நம்ம வீட்டில் ஒருத்தர் இறக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவருடைய ஆன்மா நம்மளை சுற்றி போட்டு வருமா, வீட்டில் இருக்குமா, அந்த ஆன்மா சுற்றிட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்ப ஆயுளில், அதாவது ஆயுள் இருக்கும்போது ஒருத்தர் உயிர் விட்டாங்கன்னா அந்த ஆயுள் காலம் முடிகிற வரைக்கும் அந்த ஆன்மாகப்பட்டது வீட்டுக்கு உள்ளே வெளியே நம்ம போகும் இடங்கள்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கும். அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்மா உங்களுக்கு வந்து அதனுடைய ஆயுளை முழுமையாக முடித்தாதான் மேலே யமலோகத்தில் அந்த ஆன்மாவை ஆவிக்கலை அந்த வந்து அவங்களுடைய உடல் போய் சேருங்க. இப்போ ஆயுள் இருக்கும்போதே இறந்துட்டாங்கன்னா அந்த ஆன்மா மேலே போகாதுங்க. அதனால் அந்த அது வரைக்கும் அந்த ஆவியாக சுற்றுறாங்க, பேயாக சுற்றுறாங்க அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் உண்மைதாங்க. ஸோ அதனால் இந்த ஆன்மாக்கள் வந்து முழுவதும் முடிஞ்சாதான் நீங்கள் வந்து மேலோகத்தில் போகிற வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி அற்பாயில் இறக்கிறவங்களுக்கு இது காருங்க. அவங்களுக்கு கர்ம காரியங்கள் என்பது நடைபெறும் வரை அவ்வாறு சுற்றியே இருப்பாங்களாம்மா. அப்போ நீங்கள் அவங்களுக்கு ஒழுங்காக வழிபாடு வச்சு போட்டு அதுக்குண்டான கர்ம காரியங்களை முடிச்சுக்கோணுங்க. அதை வருஷாந்திரம் கும்பிட்றதாகட்டுங்க, அப்புறம் 30 கும்பிட்றதாகட்டுங்க, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணி போடணுங்க. அப்போ அந்த ஆன்மா சாந்தி அடைஞ்சு நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்குங்க. ஸோ இதனால் கொஞ்சம் நம்ம வழிபாட்டு முறைகளை நம்ம எடுக்கணுங்க. அவங்களுக்கு உண்டான அமைப்புகளுக்கு அடுப்பு இருந்தால் அடுப்பு ஃபாலோ பண்ணணுங்க. 2 மாதம், 3 மாதம், 6 மாதம் இந்த மாதிரிலாம் அடுப்பு வருங்க. இந்த அடுப்பு ஃபாலோ பண்ணி செஞ்சு போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.